வருகை தந்துள்ள தோழர்கள் அனைவருக்கும் இந்த தமிழ்நாடு கலை இலக்கிய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக வருகை வருக வருக என வரவேற்று வணங்குகின்றோம். இப்பொழுது நம்ம சமுதாயத்தில் வந்து குடி என்பது வந்து மிக ஒரு விகோரமாக எழுந்துக்கிருக்குது. அதனால் அந்த குடிகள் வேண்டாம் என்பதற்காக இந்த பாடலை நான் எழுதியுள்ளேன். இப்பொழுது அந்த பாடல் பாடுகின்றேன். எத்தனை பேர் நாட்டில் பத்திரமாக இருக்கிறான், அத்தனை பேர் ஒயின் ஷாப்பில் குடிச்சு புட்டு கிடக்குறான். எத்தனை பேர் நாட்டில் பத்திரமாக இருக்கிறான், அத்தனை பேர் ஒயின் ஷாப்பில் குடிச்சு புட்டு கிடக்குறான். கத்தி கத்தி சொன்னாலும் காது கேட்காது, கத்தி கத்தி சொன்னாலும் காது கேட்காது. அவன் பட்ட பிறகு திருந்திய பின் பலன் அது கேது, அவன் பட்ட பிறகு திருந்திய பின் பலன் அது கேது. அடடா எத்தனை பேரு, அடடா எத்தனை பேரு நாட்டில பத்திரமாக இருக்கிறான், அத்தனை பேரு ஒயின் ஷாப்புல குடிச்சு புட்டு கிடக்குறான். கோட்டர் என்ன புத்தி என்ன பீரி என்ன பாருங்க, கோட்டர் என்ன விஸ்கி என்ன பீரி என்ன பாருங்க. அவன் தொட்டு நக்க ஊறுகாயில் என்ன இருக்குது கூறுங்க, அவன் தொட்டு நக்க ஊறுகாயில் என்ன இருக்குது கூறுங்க. எத்தனை பேரு அடடா எத்தனை பேரு நாட்டில பத்திரமாக இருக்கிறான், அத்தனை பேரு ஒன் ஷாப்புல குடிச்சு புட்டு கிடக்குறான். வேஷ்டி எங்கே டவுசர் எங்கே மானம் எங்கே போனது, வேஷ்டி எங்கே டவுசர் எங்கே மானம் எங்கே போனது. வானம் பார்த்த பூமியில விளைச்ச நிலம் விலை மாதானது, வானம் பார்த்த பூமியில விளைச்ச நிலம் விலை மாதானது. எத்தனை பேரு அடடா எத்தனை பேரு, அடடா எத்தனை பேரு நாட்டில பத்திரமாக இருக்கிறான், அத்தனை பேரு ஒன் ஷாப்புல குடிச்சு புட்டு கிடக்குறான். மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பறந்து போறேன் பாருங்க, மோட்டார் சைக்கிள் எடுத்துக்கிட்டு பறந்து போறேன் பாருங்க. பார்த்து போன்னு சொல்லி புட்டா முறைக்கிறானே கேளுங்க, பார்த்து போன்னு சொல்லி புட்டா முறைக்கிறானே கேளுங்க. எத்தனை பேரு அடடா எத்தனை பேரு, அடடா எத்தனை பேரு நாட்டில பத்திரமாக இருக்கிறான், அத்தனை பேரு ஒன் ஷாப்புல குடிச்சு புட்டு கிடக்குறான், குடிச்சு புட்டு கிடக்கிறான், குடிச்சு புட்டு கிடக்கிறான்.
வாழ்க வளமுடன். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் புதுக்கோட்டை நடைபெறும் ஒரு அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வில் நாம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் சிறிது சூடேற்றிக் கொள்ளலாம் என்ற காரணத்தால் நாம் பாட்டரங்கை துவங்க இருக்கின்றோம். ஆ எத்தனை மனிதர்கள் வாழுகின்றார் இந்த பூமியில், அட எத்தனை மனிதர்கள் வாழுகின்றார் இந்த பூமியில், நம்ம பூமியில் சொந்த பூமியில். எத்தனை மனிதர்கள் வாழுகின்றார் இந்த பூமியில், நம்ம பூமியில் சொந்த பூமியில். அத்தனை பேருக்கும் கொள்கை ஒன்றே இருக்குது, அத்தனை பேருக்கும் கொள்கை ஒன்றே இருக்குது, அது பதவி நாற்காலி விடாது பிடிப்பது என்பது. அத்தனை பேருக்கும் கொள்கை ஒன்றே இருக்குது, அது பதவி நாற்காலி விடாது பிடிப்பது என்பது. வல்லவன் போலவே வாய்ஜாலம் காட்டி வாடிடும் மக்களை வலையினில் மாட்டி, வல்லவன் போலவே வாய்ஜாலம் காட்டி வாடிடும் மக்களை வலையினில் மாட்டி, எத்தனை மனிதர்கள் வாழுகின்றார் இந்த பூமியில், நம்ம பூமியில் சொந்த பூமியில். நாளுக்கு ஒரு வேஷம் போடுவார், நாளுக்கு ஒரு வேஷம் போடுவார், அது நடு நடிக்கும் பாத்திரத்தை கலைதான் என்பார். நாளுக்கு ஒரு வேஷம் போடுவார், அதில் நடிக்கும் பாத்திரத்தை கலைதான் என்பார். நல்லவன் போலவே நயம் பேசுவார், நல்லவன் போலவே நயம் பேசுவார், நம்பி இருப்போரை மோசம் செய்வார், அவர் நம்பி இருப்போரை மோசம் செய்வார். எத்தனை மனிதர்கள் வாழுகின்றார் இந்த பூமியில், நம்ம பூமியில் சொந்த பூமியில். இந்த நிலை என்று மாறுமோ, இந்த நிலை என்று மாறுமோ, அதை எரிப்போர் கரங்கள் உயர்ந்திடுமோ. இந்த நிலை என்று மாறுமோ, இதை எதிர்ப்போர் கரங்கள் உயர்ந்திடுமோ. ஊரூராய் சுற்றி வந்திடுமோ, ஊர் ஊராய் சுற்றி வந்திடுமோ, அங்கு உண்மை உரைப்போரை ஒதுக்கிடுமோ, அங்கு உண்மை உரைப்போரை ஒதுக்கிடுமோ. எத்தனை காலந்தான் எத்தனை மனிதர்கள் வாழுகின்றார் இந்த பூமியில், நம்ம பூமியில், நம்ம பூமியில். நன்றி, வாழ்க வளமுடன், வணக்கம். தோழர்களே தோழர்களே ஒன்று கூடுங்க, நம் பொன்னுலகம் காண நீங்க புறப்படுங்க. போராடும் வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க. தோழர்களே தோழர்களே ஒன்று கூடுங்க, நம் பொன்னுலகம் காண நீங்க புறப்படுங்க. போராடும் வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க. அலைகடல் ப அலைகடல் படையென திரண்டு வாருங்கள், அச்சமில்லை அச்சமில்லை என்று முழங்குங்கள். அலைகடல் படையென திரண்டு வாருங்கள், அச்சமில்லை அச்சமில்லை என்று முழங்குங்கள். போராட்டமே தீர்வு என்று எண்ணிக்கொள்ளுங்கள், போராட்டமே தீர்வு என்று எண்ணிக்கொள்ளுங்கள். இனி யாராட்டமும் செல்லாதென்று முரசு கொட்டுங்கள், இனி யாராட்டமும் செல்லாதென்று முரசு கொட்டுங்கள். தோழர்களே தோழர்களே ஒன்று கூடுங்க, நம் பொன்னுலகம் காண நீங்க புறப்படுங்க. போராடும் வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க. உழைக்கும் வர்க்கம் உயர்ந்திட பாடுபடுங்க, வதைக்கும் வர்க்கம் எதுவானாலும் எதிர்த்து நில்லுங்க. உழைக்கும் வர்க்கம் உயர்ந்திட பாடுபடுங்க, வதைக்கும் வர்க்கம் எதுவானாலும் எதிர்த்து நில்லுங்க. கதைக்கும் கதைகள் என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள், கதைக்கும் கதைகள் என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள். விதைக்கும் விதைகள் யாவையுமே தோழராக்குங்கள், விதைக்கும் விதைகள் யாவையுமே தோழராக்குங்கள். தோழர்களே தோழர்களே ஒன்று கூடுங்க, நம் பொன்னுலகம் காண நீங்க புறப்படுங்க. போராடும் வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க. உரிமைகளை எந்த நாளும் விட்டு போடாதீர், வறுமை நிலை போக்கிடாமல் விலகிச் செல்லாதீர். உரிமைகளை எந்த நாளும் விட்டு கூடாதே, வறுமை நிலை போக்கிடாமல் விலகிச் செல்லாதே. அநியாயத்தை கண்டு நீயும் பயங்கொள்ளாதே, அநியாயத்தை கண்டு நீங்கள் பயங்கொள்ளாதே. நியாயத்தை நிலைநிறுத்த நாள் பார்க்காதே, நியாயத்தை நிலைநிறுத்த நாள் பார்க்காதே. தோழர்களே தோழர்களே ஒன்று கூடுங்க, நம் பொன்னுலகம் காண நீங்க புறப்படுங்க. போராடும் வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க, சமதர்ம சமுதாயம் கனவு காணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன், வணக்கம், வாழ்த்துக்கள்.
இல்லை இல்லை என்றால் அங்கே இருக்கு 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 என்றால் அங்கே இல்லை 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 என்றால் அங்கே இருக்கு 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 என்றால் அங்கே இல்லை இல்லை இல்லை. கடலும் வானும் நீலம் என்பார், கடலும் வானும் நீலம் என்பார், இல்லை இல்லை இல்லை. கவிநிலவு தேய்வதென்பார், இல்லை இல்லை இல்லை. கடலும் வானும் நீலம் என்பார், இல்லை இல்லை இல்லை. கவிநிலவு தேய்வதென்பார், இல்லை இல்லை இல்லை. கடவுள் நம்மை காக்கும் என்பார், இல்லை இல்லை இல்லை. கட்டிய மனைவி அடிமை என்பார், இல்லை இல்லை இல்லை. இல்லை இல்லை என்றால் அங்கே இருக்கு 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 என்றால் அங்கே இல்லை இல்லை இல்லை. சாதியும் மதமும் இருக்கு என்பார், இல்லை இல்லை இல்லை. சந்திரனை பாம்பு விழுங்கும் என்பார், இல்லை இல்லை இல்லை. சாதியும் மதமும் இருக்கு என்பார், இல்லை இல்லை இல்லை. சந்திரனை பாம்பு விழுங்கும் என்பார், இல்லை இல்லை இல்லை. ஏழு பிறவிகள் என்றே சொல்வார், ஏழு பிறவிகள் என்றே சொல்வார், இல்லை இல்லை இல்லை. இரவில் சூரியன் மறைவான் என்பார், இல்லை இல்லை இல்லை. இல்லை இல்லை என்றால் அங்கே இருக்கு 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 என்றால் அங்கே இல்லை இல்லை இல்லை. பிறவியில் இல்லை சமத்துவம் என்பார், இருக்கு இருக்கு இருக்கு. பேணம் திராவிடம் இல்லை என்பார், இருக்கு இருக்கு இருக்கு. பிறவியில் இல்லை சமத்துவம் என்பார். இருக்கு இருக்கு இருக்கு. பேரினம் திராவிடம் இல்லை என்பார். இருக்கு இருக்கு இருக்கு. சேவையில் இல்லை போதை என்பார். இருக்கு இருக்கு இருக்கு. ஈகையில் இல்லை இன்பம் என்பார். இருக்கு இருக்கு இருக்கு. ஏழையில் இல்லை தீயவர் என்பார். இருக்கு இருக்கு இருக்கு. எளியவர் இல்லை வல்லமை என்பார். இருக்கு இருக்கு இருக்கு. இல்லை இல்லை என்றால் அங்கே இருக்கு இருக்கு இருக்கு. இருக்கு இருக்கு என்றால் அங்கே இல்லை இல்லை இல்லை. நன்றி.
சொந்தங்களே, நிறைவாய் இனிதாய் ஒரு பாடல் அன்பு சகோதரி பாண்டிச்செல்வி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. அன்றங்கே ஒரு நாடிருந்ததே, அந்நாட்டில் ஆறிருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் மூழ்கிட குளிர் இருந்ததே. ஆறு நிறைய மீன் இருந்ததே, மீனும் மூழ்கிட குளிர் இருந்ததே. அன்னமிட வயல் இருந்ததே, வயல் முழுவதும் கதிர் இருந்ததே. கதிர் கொத்திட கிளி வந்ததே, கிளிகள் பாடும் பாட்டிருந்ததே. அந்நாட்டில் நிழல் இருந்ததே, மண்வெளியில் மரம் இருந்ததே. மரத்தடியில் பேசிச் சிரித்திட நண்பர் கூட்டம் நூறு இருந்ததே. நல்ல மழை பெய்திருந்ததே, நரகத்தின் சூடில்லையே. தீவெட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. தீவெட்டி கொள்ளை இல்லையே, தின்றது எதுவும் நஞ்சில்லையே. ஒரு வீட்டில் அடுப்பெரிந்தால் மறு வீட்டில் பசி இல்லையே. ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. ஒரு கண்ணு கலங்கி நிறைந்தால் ஓடி வர பலருண்டங்கே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறு இருந்ததே. நாடெங்கும் மதில்கள் இல்லையே, நடைவழி இடைவெளி நூறு இருந்ததே. நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. நாலு மணி பூவிருந்ததே, நல்லோர் சொல்லுக்கு விலை இருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. அன்றும் பல மதம் இருந்ததே, அதையும் தாண்டி அன்பிருந்ததே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. உன்னை படைத்தோன் என்னை படைத்தோன் என்றதொரு சண்டை இல்லையே. அந்நாட்டை கண்டவருண்டோ, எங்கே போனது தெளிவுண்டோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் கனவானதோ? அந்நாடு இறந்து போனதோ, அது வெறும் ஒரு கனவான. மிக்க நன்றி.
தோழர்களுக்கு வணக்கம்.